குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவில்லாத காரியம் சிறப்பாக இருக்காது. நம்ம என்னதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சாலும் ஒரு குரு வழி நடத்துகிற மாதிரி வேற யாராலையும் வழி நடத்த முடியாது. ஒரு குரு வந்து இருந்தார், நமக்கு ஒரு குரு சொல்கிறார் அப்படின்னா ரொம்ப அக்கறையாக குரு சொல்லுவார். அப்பா அம்மாவை விடவா குரு அக்கறையாக சொல்லுவார்னு கேட்கலாம். அப்பா அம்மா தன் குழந்தை கெட்டு போயிடக்கூடாதுன்னு செல்லமாக பல்லில் பூச்சி வரும் அப்படின்னு தெரிஞ்சு கூட இந்த சாக்லேட் வாங்கி கொடுப்பா. இவ தான் அப்பா அம்மா. குழந்தை மனசில் சஞ்சலம் ஏற்படணும்னு தெரிஞ்சு கூட செல்ஃபோனை கொடுத்துன்னு போவா. இந்த காலத்துக்கு உகந்த மாதிரி சொல்லணுன்னா அதான் உண்மை. அவள் தான் அப்பா அம்மா. கடவுள் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் படைச்சுட்டார், எல்லாத்தையும் நீ எடுத்துக்கூடா அப்படின்னு கடவுள் கொடுத்துட்டார். நான் எல்லாம் படைச்சிருக்கிறேன், எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. நீ எத்தனை நாள் எவ்வளோ நாள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் தீர்மானம் பண்ண போகிறேன். மற்ற எப்படி எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, நீ எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கோ, சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கடவுள் ஒரு பக்கம், அப்பா அம்மா இப்படி ஒரு பக்கம். இப்போ இந்த குரு தான் என்ன பண்ணுறாருன்னா, நீ சாக்லேட் சாப்பிடாத, உனக்கு சாக்லேட் வேண்டாம், இந்த நேரத்தில் மட்டும் சாப்பிடு, இந்த நேரத்தில் செல்ஃபோன் யூஸ் பண்ணு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணு, இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாத அப்படின்னு வழிகாட்டுவார். அப்போ குரு வேணும். அப்படிப்பட்ட குருவை எல்லாருக்கும் குரு கிடைக்கிறாளா அப்படின்னா கண்டிப்பாக குரு கிடைப்பாங்க எல்லாருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுன்னா, நம்ம நினைக்கிறத நம்மளால் டைரக்டாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாது. அப்போ வந்து ஒரு யாரோ ஒருத்தவங்க நமக்கு பாலமாக இருப்பாங்க. யார் அந்த பாலமாக இருக்கிறாங்க இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுத்த உடனே சில பாலங்களை பார்த்த உடனே பயந்துருவோம், இது எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படின்னு. கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண ஈஸியாக கடந்திருப்போம். ஆனால் முதல்ல அந்த பாலத்தை பார்த்து பயந்துருப்போம். ஸோ இப்போ நம்ம லைஃப்பில் நமக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கிடச்சி நம்ம ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னு உள்ளே போகும்போது ஒரு குரு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் குருவை பார்த்தோன்னே முதல்ல பயப்படுவோம். குருவாகவே முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசே வராது. இப்போது என்ன ஒருத்தர் குருவாக ஏற்றுக்கிறார் அப்படின்னா முதல்ல என் மேலே அவருக்கு நம்பிக்கை வராது. நம்பிக்கையோடவே வந்துட்டார் அப்படின்னா நான் பேச பேச இந்த நம்பிக்கை குறைஞ்சிரும். திரும்பவும் அவர் பேசணும், திரும்பவும் பேசணும். அப்போ தான் நான் என் மேலே அவருக்கு நம்பிக்கை வரும். அப்போ தான் அவர் குருவாக என்னை ஏற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லுவா, இவர்கிட்ட போய் ஏன் வந்து இவரை குருவை ஏற்றுண்டேன்னு சில பேர் விமர்சிப்பா. விமர்சனங்கள் ஒரு பக்கம் வரும், அதையெல்லாம் தூக்கி எறியணும். எல்லாரும் அந்த விமர்சனத்தை கேட்டுக்கணும். நம்ம கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறார், அவ்வளவுதான். நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறார், கரெக்ட். அப்போ இவர் தான் குரு. இதை தான் கடவுள் விரும்புகிறார். கடவுள் என்ன செய்கிறார்னா உனக்கு குருவை கொடுக்கிறார். அந்த குரு மூலமாக நீ எதையும் இந்த உலகத்தில் அடையலாம். இந்த உலகத்தில் ஒரு குரு இருந்தால் அந்த குரு மூலமாக நீ எதையும் அடையலாம். அந்த நம்பிக்கையை குரு கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி என் உறவுகளுக்கு நம்பிக்கையை கொடுக்க போகுது. அந்த நம்பிக்கையின் மூலமாக நீங்க நினைக்கிற ஒரு உண்மையான விஷயம் உங்க உலகத்தில், உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த அரிய சந்தர்ப்பம் மிஸ் பண்ணாதீங்க. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல், அதாவது கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை நம்ம வாழ்க்கையில இப்படி நடக்குமா அப்படின்னு நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை குரு பகவான் கொடுக்க போறார். இது நிதர்சனமான உண்மை. வாங்க இப்போ ஒவ்வொரு ராசியை பற்றியும் பேச போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றியும் நான் விளக்கி சொல்ல போறேன். பயன்படுத்திக்கங்க இந்த பதிவை. என் உறவுகளே, இந்த பதிவினோட நோக்கம், ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காருங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. நிச்சயமாக மார்ச் மாதம் பதினேழாம் தேதிக்குள், பங்குனி மூன்றாம் தேதிக்குள் நம்ம வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கிறதும் சில அற்புதங்கள் நடக்கிறதையும் நம்ம வாழ்க்கையுடைய இந்த வளர்ச்சியையும் உங்களால் பார்க்க முடியும். நோக்கம் நிறைவேறும், நல்லது நடக்கும். மேஜிக்கான உலகம். உலகம் வந்து மேஜிக்கான உலகம். மேஜிக் பண்ணுறதுக்குன்னு அப்போல்லாம் சில பேர் இருப்பாங்க. இந்த பள்ளிக்கூடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வருவாங்க மேஜிக் பண்ணுறவங்கன்னு. ஒரு கிளாஸ் வந்து நம்ம எல்லாரையும் உட்கார வச்சு பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் இதிலெல்லாம் அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியுமா? ஒரு பந்தில் ஒரு ஒரு கூடைக்குள்ளே நிறைய ஃப்ளவர் எடுப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்வாங்க மேஜிக். அது ஒரு கலை. ஆனால் இன்னைக்கு மனிதர்களுக்குள்ளேயே மேஜிக் நிறையா வந்துருச்சு. யாருமே உண்மையாக இல்லை, எல்லாமே மேஜிக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் மேக்சிமம் பொய் சொல்ல ஆரம்பிச்சாச்சு. இதில் மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மை பேசுகிறாங்களோ இல்லையோ, எல்லாரும் பொய் பேசுகிறவங்களையே அதிகமாக சந்திக்க வேண்டிய கட்டாயம் மகரத்துக்கு ஆரம்பமாயிட்டு. சரி, இவன் நமக்கு நல்லது செய்வான்னு நம்பி அவனோட கை கொடுத்தோம்னா அவன் இன்னொருத்தனுக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருப்பான். அவன் நமக்கு மட்டும்தான் நல்லது செய்கிறான்னு நினச்சிருப்போம். இந்த நல்லதுன்னா என்ன கெட்டது, ஏன் இன்னொருத்தனுக்கு நல்லது செய்யக்கூடாதான்னு நீங்கள் கேட்கலாம். தாராளமாக எல்லாருக்கும் நல்லது செய்யலாம். நல்லது செய்யறதுக்கு தானே இந்த உலகம், அதுக்கு தானே மனித பிறவி. மகரம் சொல்கிறது அந்த நல்லது இல்லை, உனக்கு மட்டும் நான் நல்லது செய்கிறேன்னு ஒருத்தன் சொல்லி நம்மளை நமக்கு வாக்குறுதி கொடுத்துருப்பான், நம்மளை நம்ப வச்சிருப்பான். இப்போ என்ன பண்ணுவான், அவன் இன்னொருத்தனுக்கு நல்லது செஞ்சு அவனை உயர்த்துவான், நம்மளை எப்படியாவது பொறுமையாக தாழ்த்துவான். எப்படின்னா, ஒன்றுமே கிடைக்கல, இப்போ ஒன்றும் வரலை அப்படின்னு நம்மள்கிட்ட பஞ்சகோலம் பாடுவான். இப்போ மகர ராசிக்காரங்க இதை புரிஞ்சிக்கக்கூடிய தருணம். எப்படி இந்த குரு இப்போ என்ன புரிய வைக்க போறார்? உலகத்தை புரிய வைக்க போறார், நம்ம கூட இருக்கக்கூடியவர்களை புரிய வைக்க போறார், மனிதர்களை புரிய வைக்க போறார். இன்னும் சொல்ல போனால், நம்ம ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தோம், ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருந்தோம், ஏதாவது ஒரு விஷயத்தில் களத்தில் இறங்கியிருந்தோம் அப்படின்னா இப்போ நமக்கு கடவுள், இந்த குரு, இந்த பகவான் நம்மளை புரிய வைக்கிறார்னு அர்த்தம். எப்படி புரிய வைப்பார்? ஏன் நீ இன்னொரு தடவை யோசிக்கலாமே, என்ன பேசுன அவங்கள்ட்ட திருப்பி ரிப்பீட் பண்ணி பாரு, ரீகால் பண்ணு, உன் மனசில் உள்ளதை ரீகால் பண்ணு, என்ன பேசுன, இதை குரு இப்போ காட்டி கொடுப்பார். ஏன்னா அவன் உங்ககிட்டையும் நடிக்கிறான், இன்னொருத்தன்ட்டையும் நடிக்கிறான். நடிக்கிறவர்களை உங்கள் முன் இறைவன் காட்டி கொடுக்க போறார். இது நடக்க போகுது மகரத்திற்கு. அதனால மகர ராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் நீங்க உங்க மனம் திறக்க போகுது, கடவுள் வழிகாட்ட போறார். அதை தான் குரு உங்களுக்கு எப்படியாவது உங்க மனசுக்குள்ள பூந்து இதை காட்டி கொடுத்துருவார். இவன் கெட்டவன், இவன் நல்லவன், இவன் உனக்கு குழி பறிக்கிறான், இவன் உன்கிட்ட ஆட்டையை போட பார்க்குறான் அப்படின்னு உங்களுக்கு இப்போ காலம் சப்போர்ட் பண்ண போது. அதனால யாரும் எதையும் எங்கேயும் மறைக்க முடியாது. இது மகரத்துக்கு நல்ல நேரம். மகர ராசிக்காரவங்கள்ட்டேருந்து யாரும் எதையும் மறைக்க முடியாது. அப்படி மறைச்சா மகரத்துக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச பிறகு மகர ராசிக்காரர்கள் தேவையானவர்கள்ட்ட மட்டும் இருப்பீங்க, தேவையற்றவர்கள்ட்டேருந்து விலகுவீங்க. இது இப்போ நடக்கும். இப்போ இந்த நேரத்தில் தான் மனுஷ மனமாச்சே, ஐயோ இவனை விட்டு விலகிறமே, இவளை விட்டு விலகிறமே, இதனால நம்ம ஏதாவது இழந்துருவோமோ, பெரிய கஷ்டத்தை சம்பாரிச்சிருவோமோ, இந்த வேலையை விட்டு போகிறோமே, நம்மளை இந்த இடத்துலேருந்து நம்ம அவுட் ஆகிற மாதிரி இருக்கே, ஏதோ பெரிய தோல்வியை சந்திக்க போகிறோமோ அப்படிங்கிற ஒரு பலகீனத்துக்குள்ளே போயிடாதீங்க மகர ராசிக்காரர்களே. இந்த இடத்துல தான் குரு உங்களுக்கு வெல்லா ஒரு அழகான மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். எப்படி தெரியுமா? இந்த மடம் இல்லைன்னா என்னய்யா, எல்லாருக்கும் இன்னொரு மடம். இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம், இன்னொரு மடம் இருக்கு, இன்னொரு இடம் இருக்கு, உனக்கு புகலிடம் இருக்குயா, நீ பொழைக்கிறதுக்கு வழி இருக்கியா அப்படிங்கிறார் குரு பகவான். அப்ப எந்த கதவை க்ளோஸ் பண்ணாலும் சரி, உமக்கு இன்னொரு கதவு திறக்கப்படும். யார் உம்மை வந்து உங்களை வந்து நோகடிச்சாலும், வேதனைப்படுத்தினாலும், வருத்தப்படுத்த வச்சாலும், உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சாலும் இன்னொரு இடம் உங்களுக்கு திறக்கப்படும், இன்னொரு உங்களுக்கு பதவி கிடைக்கும், இன்னொரு பலம் தெரியும். அப்போ உங்களுக்குள்ளேயே இன்னொரு பலம் இருக்குங்கிறத குரு இப்போ காட்டி கொடுக்க போறார். இவ்வளோ நாள் மகர ராசியை நான் இந்த ரூ இந்த முகம்தானங்க பார்த்தேன், இவங்களுக்குள்ளேயும் ஒரு காந்தாரா இருக்காளா பா இல்லையா? காந்தாராவில் கதாநாயகன் இருக்கிறாரு. அவர் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கோபமாக இருக்கார், முரடானாக இருக்கார், ஜாலியாக இருக்கார், காதல் பண்ணுறாரு. அவருக்குள்ளேயும் ஒரு ஆட்டம் இருக்குல்ல, அதை பார்க்க தானேங்க போனோம். இதுதான் மகரம். இந்த மகரத்துக்குள்ள ஒரு ஆட்டம் இருக்கு, ஒரு காந்தாரா இருக்கா, ஒரு உண்மை இருக்கு, கடவுள் இருக்கார். கடவுள் சில இடங்கள்ல இப்போ உங்களை உணர வைக்க போறார். உங்களை கீழே தள்ளலை, நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ண வேண்டாம். குரு உங்களை அலாட்டா அப்படியே அழகா, அதாவது பெரிய வேர் விட்ட மரம், நான் கொஞ்சம் உதாரணத்தை சொல்லி முடிச்சிடுறேன். வேர் விட்ட மரம், இந்த வேர் விட்ட மரத்தை வெட்டுறதுக்கு நினைக்கிறாங்க. இல்லை உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாமல் உங்களுக்கு தண்ணி சத்து, உங்களுக்கு வந்து அதாவது இந்த மரத்தை வந்து கெட்டு போக, அதாவது பார்த்தீங்கன்னா பட்டு விட நினைக்கிறாங்க. கடவுள் பார்க்குறார், வேரோட தூக்கி உங்களை வேற இடத்துல மாற்ற போகிறார். உங்களுக்கு எந்த விதத்திலையும் இந்த இடத்துல உங்கள் பலம் குறையாது, இன்னும் பலம் அதிகரிக்கும். இங்கே பத்து பேருக்கு நீங்கள் நிழல் கொடுத்தீங்கன்னா அங்கே நூறு பேருக்கு நிழல் கொடுக்க போறீங்க. ஆக நீங்கள் நிழல் கொடுக்க பிறந்தவர்கள், யார் நிழலிலும் வாழ முடியாதவர்கள். இது நல்லா தெரிஞ்சுக்க. கடவுள் உங்களை எப்படி வைக்கிறாரு? உங்களை உயர்த்தி வைக்கிறார். நீங்கள் பல பேருக்கு நிழல் கொடுக்கக்கூடியவர்கள். நீங்கள் இன்னொருத்தவங்க நிழலை நாடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை யாராவது சாதாரணமாக எடை போட்டால் கூட இந்த நேரம் ஃபீல் பண்ணாதீங்க. குரு உங்களை அலாட்டாக ஹெல்ப் பண்ண போகிறார். காரணம், இந்த குரு உங்களுக்கு இப்போதைக்கு வக்கரகதி ஆகும்போது உங்கள் மேலே யாராவது வீண் பழி சுமத்துனா கூட அது விலகிடும். உங்களை யாராவது குறைவாக எடை போட்டால் கூட காலம் உங்களை உயர்த்தி கொடுக்கும். உங்களுக்கான வருமானத்தையோ உங்களுக்கான செல்வாக்கையோ உங்களுக்கான விஸ்வரூப யோகத்தையோ எவனாலையும் தடுக்க முடியாது. எஸ், யாராலையும் தடுக்க முடியாது. அப்ப தடுக்க முடியாத ஒரு இடத்துக்குள்ள நீங்க போக போறீங்க. இதை குரு நிதர்சனமா கொடுக்க போறார். இந்த பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பங்குனி மூணுக்குள்ள நமக்குள்ள இருக்கிற திறமைய இன்னொருத்தவங்களுக்கு பறைசாற்றி அதனால நமக்கு பதவிகளை வாங்கி கொடுக்கிற நேரம், நம்ம பலத்தை வெளியில காட்டக்கூடிய நேரம். ஸோ பக்குவங்களை அதிகமாக வளர்த்துக்குங்க. சிரிச்ச முகத்தோட இருங்க. என்ன வேணாலும் யோசிக்கட்டும் மற்றவன், கடவுள் நம்மளை பற்றி யோசிக்கிறாருங்க, அவ்வளவுதான். குரு நம்மளை பற்றி யோசிக்கிறார். யாரோ ஒருத்தன் உங்களுக்கு உதவி பண்ண காத்திருக்கிறான், அதை கடவுளே முடிவு பண்ணுவார். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். அதனால் ஃபீல் பண்ணாதீங்க. நிச்சயமாக பெஸ்ட்டாக உங்களுக்கு ஒன்று கிடைக்க போகுது, நல்லது கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள்.